முதிர்கன்னி தொடரை பற்றிய உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, உங்க பிடிச்சவங்களுக்கு இந்த தொடரை பத்தி சொல்லுங்க. நான் உங்க ஆதிரா.
ஏன்டி இவ்வளவு கஷ்டப்படுற? நீ ஏன் கஷ்டப்பட்டு என்னையும் கஷ்டப்படுத்தி தூங்குறத பாரு, சாப்பிடாமலே பிடிவாத குணம், குழந்தை புத்தி. சரியாகுண்டி, நம்பு, எல்லாம் மாறும்னு நம்பு. பாரு, என்ன மாமான்னு கூட கூப்பிட மாட்டேக்கால. எப்படி கூப்பிட வைக்கணும்னு எனக்கு தெரியும். உன்னை உசுருக்கு உசுரா காதலிச்சவன் நீதான், என் உசுறு நீதான், என் உலகம் நினைச்சவன். உன்னை கஷ்டப்படுத்தாம இந்த உலகத்து கஷ்டம்னா என்னன்னே உனக்கு தெரியக்கூடாதுன்னு பாத்துக்கோன்னு நினைச்சவன் நான். ஆனா என் கஷ்டத்துக்கெல்லாம் நீயும் காரணமா இருந்திருப்பேன்னு சத்தியமா எனக்கு தெரியாது. எனக்கு ஞாபகம் வந்த உடனே நான் எப்படி துடிச்சு போனேன்னு உனக்கு தெரியுமா? அந்த வலி எப்படி இருந்ததுன்னு உனக்கு தெரியுமா? யார என் உலகம், யார் என் உசுறு, யாருக்கு இந்த உலகத்து கஷ்டமே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சேனோ அவங்கதான் என் கஷ்டத்துக்கு காரணம்னு தெரிஞ்சப்போ எப்படி இருந்து தெரியுமா? அப்பவுமே நான் செத்து போயிருக்கணும். அப்பவும் வாழ்ந்து உனக்காக தான். அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லைன்னு நினைக்க. நேசர் எப்படி வெறுப்பாரு, அவருக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும்னு நினைக்கல பத்தியா? பரவாயில்ல, நீ இப்படி குழந்தையாவே இரு. இரு, இருட்ட போது எப்படி வெளியில தூங்கிட்டு இருக்கா பாரு. பாம்பு கிம்பு வந்துடும். சரி, எழுப்பி பார்க்கலாம். ஆதிரா, எந்திரிச்சு உள்ள போய் படு. இவதான் தூங்கினா எந்திக்க மாட்டாள, அடிச்சு எழுப்பினாலும் எந்திக்க மாட்டாள. உம், என்ன பண்ண, வேற வழி தெரியல, தூக்கிட வேண்டியதான். என் கண்ணு அங்கதானே வச்சேன். ஆ, அந்த இருக்கு. தூங்குறத பாரு. மணி ஏழு மணி ஆகுது, இன்னும் அசரவே இல்லையே. இதுல வீம்புல வெளியில வேற படுத்திருக்கா. எப்படியும் பத்து மணி ஆகும் போலுக்கு எந்திக்கிறதுக்கு. தூங்கு தூங்கு.
ஆஹா, மாமா ஆதிரா தூங்கதை இப்படி ரசிக்கிறாரே. ஆனா எந்திரிச்சா எலியும் புனியுமா சண்டை போட்டுக்குவாங்க. மாமா நல்லா ரசிக்கிறாரு. ஆ, ரசிங்க ரசிங்க. மாமா.
என்னம்மா?
என்னங்க மாமா காஃபி?
அவளுக்கு
அவளுக்கு இப்பெல்லாம் வேண்டாம், அப்புறம் அவ காப்பிலாம் குடிக்க மாட்டா மாமா.
காப்பி குடிக்க மாட்டாளா?
ஆமா மாமா, அவ வெறும் பால் இல்லைன்னா பால் ஹார்லிக்ஸ் பூஸ்ட போட்டு குடிச்சிட்டு இருப்பா.
ஆமா, என்ன இன்னும் எந்திக்கல?
ஐயோ மாமா, சத்தம் மட்டும் எழுப்பிடாதீங்க, அழுதுகிட்டே இருப்பா.
அழுவாளா?
மாமா, அவ எந்திரிக்க நேரம் ஆகும்.
இந்த ஒரு பத்து மணிக்கு எந்திப்பாளா?
அவ டைரக்டா லஞ்சுக்கு தான் மாமா எந்திப்பா. எழுப்புனாலும் சரிதான், அதனால அங்க எழுப்ப போறதும் கிடையாது.
ஐயோ.
சரிங்க மாமா, என்னங்க நீங்க இந்த காஃபி குடிச்சிட்டு கிளம்புங்க.
ஆ சரிம்மா.
குழந்தை குழந்தை உன்னை இதுக்கு தானடி என்னால எதுவுமே பண்ண முடியல. தூங்குறத பாரு பவ்யமா. போயிட்டு வரேன்டி. அப்பா கூப்பிட்டு இருந்தீங்களா? என்னப்பா? ஏய், அந்த அன்னக்கிளிய என் கால விளக்கிறதுக்கான நேரம் வந்துட்டுடா.
இந்த மனுஷன் என்ன உளறிட்டு இருக்காரு?
என்னப்பா சொல்றீங்க? அந்த அன்னக்கிளி அதோ திமிர் பிடிச்ச அந்த பொம்பளை என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கிற நேரம் வந்துட்டுன்னு சொல்ல வந்தேன்டா.
போடா, என் அக்கா உன் கால விழுறாளா? உன் அப்பனே உசுரோட வந்தாலும் அது நடக்காது. அவ உனக்கு மட்டும் தண்ணி கட்டல, உன் அப்பனுக்கும் அப்பனுக்கும் தண்ணி கட்டினவ. அவளை யாரால அசைக்க முடியாது.
என்னப்பா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஆ, அதான் அன்னக்கிளி வளர்ப்பு மகன் பொண்ணு தர உன் ட்ரைனிங் எதிரி. ஆமா. டேய், நான் இப்ப உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்ல போறேன்டா. என்னப்பா, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறான்னு முடிவு பண்ணிட்டேன்டா. அப்பா, எனக்கு ஒண்ணும் புரியல. என்னப்பா, எனக்கு கல்யாணமா? கல்யாணம்னா ஏன்டா பதறுத? சந்தோஷமா இருடா. உன்னை பெத்தவா இருக்குன்னு ஆசைப்பட்டா, உனக்கு கல்யாணம் பண்ணி நீ பிள்ளை குட்டியோட இருக்கிறத நான் பார்க்க ஆசைப்பட்டா, அதை நான் நிறைவேற்றலான்னு முடிவு பண்ணிருக்கேன்டா.
ஏதோ புரி வச்சு பேசுறானே. கேளு கேளு.
என்னப்பா கல்யாணம்? ஆமாடா, அதான்டா அந்த பொண்ணுத்துல இருக்கானே உன் எதிரி. சரிப்பா, அதுக்கு என்ன? அவன் காதாம்பரி மகளை கட்டுறதாதான் இருந்தது. ஆமா, ஆனா இப்போ அவனுக்கு அந்த புள்ள வேண்டாமா. இருக்காதுப்பா, அதுக்கு வாய்ப்பே இல்ல. பொண்ணுத்துல அப்படிப்பட்டவங்களாம் கிடையாது. அப்பெல்லாம் நம்பி போறவங்களை கைவிட மாட்டான். எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கேடா. அவன் ஃப்ரெண்டுக்கே உசுர கொடுப்பான், கெட்டிக்க போறவங்களை எப்படிப்பா விட்டு கொடுப்பான்? டேய், அங்கதான்டா ட்விஸ்டே இருக்குது. அவன் கெட்ட மாட்டேன்னுட்டான். இப்ப குடும்பமே அப்படி பதறிச்சுட்டு கிடக்குது. அந்த அன்னைக்கு தான் மானம் போயிரும், தான் பேத்தி வாழ்க்கை போயிருன்னு பதறிக்கிட்டு இருக்கா. இதுதான் சரியான சந்தர்ப்பம். அன்னக்கிளி குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்கு இதுதான் சரியான நேரங்க. எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா, நீங்க சொல்றது எதுவுமே எனக்கு புரியல. ஒண்ணு இல்ல, அத காதாம்பரி மகளை கட்டிக்கிறதுக்கு சம உரிமை உனக்கு இருக்குது. நீ தாராளமா கட்டிக்கலாம். அப்பா, அது அது வந்து அத பொடுத்துல கல்யாணம் பண்ண போறானே. அவ பண்ணுவான்டா. ஆனா அதுக்கு முன்னாடி நாம பொண்ணு கெட்டு போய் அந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும். ஐயோ அப்பா, எனக்கு பொண்ணு அது வந்து
அழைக்கிறடா, போய் பொண்ணு கேளு போ.
அம்மா அம்மா.
நான் இருக்கேன் போ.
டேய், நாம பொண்ணு கேட்டு போனாலே அவ அசிங்க நினைப்பாடா. அவளை அசிங்கப்படுத்தணும். அவ இந்த வீட்டுக்கு மருமகளா வாரா இல்ல அது பிரச்சனை இல்ல. ஆனா நம்ம பொண்ணு கேட்டு போனாலே அது அசிங்கம்டா அவளுக்கு. அந்த கஜேந்திரட்ட போய் உன் மகளை நான் கட்டிக்கிட்டு போய் பொண்ணு கேளு போ. அப்பா, எப்பா, அப்பா. என்னடா முழங்கிட்டு இருக்க? அப்பா சொன்ன செய்வல்ல? டேய், நீ அடுத்த காத்துட்டு இருந்த அவள் தான் உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
அப்பா. என்னடா நான் சொல்றத செய். போய் கஜேந்திரட்ட போய் உன் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நீ பொண்ணை கேக்குற, நானும் கேக்குறேன். கஜேந்திரனும் நிச்சயமா உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பான். அதுதான்டா அந்த அன்னக்கிளிக்கு நான் கொடுக்குற சவுக்காடி. அவ வீட்டுக்கு போக வேண்டிய மருமகளை என் வீட்டுக்கு நான் கூட்டு வந்தேன்னு வச்சுக்க, அது நான் அவளுக்கு கொடுக்குற சவுக்கடி. நாண்டுகிட்டு செத்துருவாடா. அன்னக்கிளி வீட்டுக்கு போக வேண்டிய மருமக நல்ல சிவன் வீட்டுக்கு போயிட்டானே ஊர் முழுக்க பேசணும். அதை தாங்க முடியாம அவன் நாண்டுகிட்டு சாகணும். அதுதான்டா எனக்கு வேணும். அப்பா, வெறும் பொண்ணு மட்டும் தானே கேட்கணும், கல்யாணம் எல்லாம் வேண்டாம்ப்பா. அது உன் விருப்பம். அவளை தானே தேடிட்டு அலைஞ்சிய, அவளை தானே வலை வீசி தேடிட்டு இருந்த. முடிக்கணும் முடிச்சுக்க, அப்பா உனக்கு பெர்மிஷன் கொடுத்துட்டேன். இல்லப்பா, அது எனக்கு வேண்டாப்பா. என்னடா தடுமாட்டமா இருக்க? இல்லப்பா, எனக்கு இந்த கல்யாணம் காய்ச்சலாம் அலர்ஜிப்பா, அதெல்லாம் வேண்டாம். சரி, அது உன் விருப்பம். நீ போய் கஜேந்திரன் கிட்ட பொண்ணு கேட்கல, புரியுதா? எங்க பாடா ஒரே கல்லா பழம் வாங்க விழும். நீ பொண்ணு கேட்டா உன் பரம எதிரி பொண்ணு தர அப்படி புழுவா துடிப்பான்டா. அவன் கெட்டுக்க அந்த பொண்ணு தானே, பொண்டாட்டி மாதிரி பாத்துக்கிட்டான். எவனாவது பொண்ணு கேட்டா அது அவனுக்கு எவ்வளவு பெரிய அசிங்கம். அந்த அசிங்கத்தை நீ அவனுக்கு கொடுக்குற. தான் வீட்டு மருமகளா தான் எதிரி பொண்ணு கேட்டு வந்தா அது எப்பேற்பட்ட அவமானம் அந்த அன்னக்கிளிக்கு, குடும்பத்துக்கே அவமானம்டா. என்ன செய்வியோ யாரு செய்வியோ, இன்னைக்கு நல்ல நாள், சுப மூர்த்த நாள். இன்னைக்கே போய் நீ கஜேந்திரன் கிட்ட பொண்ணு கேக்குற, புரியுதா? சரிங்கப்பா. அம்மா, என்னால இன்னொரு பொண்ணு.
முழுசா மாதிரி இருக்கான்.
அம்மா, என்னால இன்னொரு பொண்ணு பொண்ணு பார்க்க முடியாதும்மா. அழகுராணி என் மனசு புள்ள நிறைஞ்சிருக்காமா. அவ இருக்கிற இடத்துல வேற எந்த பொண்ணு என்னால நினைச்சு பார்க்க முடியல.
பாரு, உன் அப்பன் போன வழியிலே போ, இல்ல உன்னையும் அந்த பொண்ணையும் வாழ விட மாட்டான். சொன்னதை செய், போய் பொண்ணு கேளு.
அம்மா, என்னால முடியாதும்மா, என்னால இன்னொரு பொண்ணு.
உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும், தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். இது வரைக்கும் நீ செஞ்ச பாவத்துக்கெல்லாம் தண்டனை வேண்டாம். தாயா கூட பிறந்தவளா பார்க்க வேண்டிய எத்தனை பெண்களை நீ இச்சையோட பார்த்த. இப்ப நீ ஒருத்தி நேசிச்ச உடனே அதெல்லாம் உன்னை விட்டு போயிருமா என்ன? பாவத்துக்கு தண்டனை உண்டு. அந்த பொண்ணு உனக்கு அவ்வளவு லேசாலாம் கிடைக்க மாட்டா. இன்னும் நீ பல அவமானம் நிந்த எல்லாம் பட்டுதாண்டா உனக்கு அந்த பொண்ணு கிடைப்பா. அப்படின்னு அந்த பொண்ணு உனக்கு கிடைக்க மாட்டா.
அம்மா.
டேய், நீ செஞ்ச பாவம் கொஞ்சம் நெஞ்ச கிடையாது. அவ்வளவு லேசாலாம் உன் அப்பனை விட்டு நீ வெளியில வர முடியாது. அந்த பாவத்தை விட்டு நீ வர முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா தான் வர முடியும். திடீர்னு உன் மனசு ஒத்தி வந்த உடனே நான் நல்லவனா மாறிட்டேன், போய் எனக்கான வாழ்க்கைய வாழ போறேன்ட்டு போயிடலாம் நினைச்சியா? நீ செஞ்ச பாவம் வாழ விடாது. உங்க அப்பன் கூட இருந்திருக்கல, அவ்வளவு லேசால நீ நினைச்ச வாழ்க்கைய வாழ முடியாது. இன்னும் பல அவமானம், அடி, வேதனை, துன்பம், கஷ்டம், அவமானம் எல்லாம் நீ படணும். படுவ. பட்டதாண்டா வாழ்க்கைனா என்னன்னு உனக்கு தெரியும். அப்பதான் இனி உன்னை நம்பி வரவல நீ நல்லபடியா பாத்துக்கிடுவ. ஈஸியா கிடைச்சிட்டுன்னு வச்சுக்க, உனக்கு அந்த அருமை தெரியாமலே போயிரும். கடவுள் எது செஞ்சாலும் சரியா செய்வாருடா. போ, உங்க அப்பா அந்த புள்ளைய பொண்ணு கேட்க சொன்னால போய் கேளு, போய் அவமானப்பட்டுட்டு வா. அப்பதான் அவமானம்னா என்னன்னு உனக்கு தெரியும். மத்தவங்களை ஈஸியா அவமானப்படுத்துனீங்கல்ல, இனி போய் அவமானப்படு, அப்ப தெரியும்.
அம்மா என்னம்மா நீங்களே இப்படி சொல்றீங்க?
நான் தான் படிச்சு படிச்சு சொன்னேடா, உன் அப்பன் கூட இருக்காத, அவன் கூட இருந்தா நீ வாழ்க்கை வாழ முடியாதுன்னு. யாரு கேட்டா? போ, பொண்ணு கேட்க போவ, அவமானம் ரெடியா காத்துக்கிட்டு இருக்கு, போய் அவமானப்பட்டுட்டு வா. இதுக்கு முன்னாடி உனக்கு அவமானப்பட்டா அது அவமானமா தெரியாது. இப்ப உன் மனசை ஒத்தி வந்திருக்கால, இப்ப அவமானப்படு. அவமானம் எவ்வளவு பெரிய வலிங்கிறது உனக்கு புரியும். எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் ரெண்டும் ஒத்து போகுதே. பொண்ணு தர கதை இப்படி இருக்கு, ரோஹிணி கதை இப்படி இருக்கு. ஆனா ரெண்டு பயவர்களுக்கும் ஒரே கதை தாங்கிறது தெரியல. ஆனா எனக்கு மட்டும் ஏன் தெரியுது? ரெண்டு பய ஓலையிலும் கமிஷனர், இவனுக்கு இல்லாத மூளையா எனக்கு வந்துட்டு. வேண்டாம் மீனா, நீ ரொம்ப குழம்புத, வேண்டாம் விட்டுரு. இல்ல, ரெண்டு கதையும் ஒண்ணுதான். ஆனா இந்த ரெண்டு மக்களுக்கு தான் புரியல. ஏன் மரமண்டைக்கு புரிஞ்சிருக்கு. அட பாவி வேணா, உன் மரமண்டைக்கு மட்டும் ஏன் எல்லாம் புரியுது? ஏன் இந்த கமிஷனர்களுக்கே புரியாதது உனக்கு ஏன் புரியுது? வேற ஒண்ணு இல்ல, விதி. என் நெத்தில எழுதுன விதி. என் விதி அப்போதே தெரிந்திருந்தாலே கற்பத்தில் நானே கலைஞ்சிருப்பேனே. வாழ்க்கை நாடகமா, என் பொழப்பே போய் கிடக்கா, என் விதிய எழுதையில அந்த சாமி உறங்கிடுச்சா அப்படித்தான் நினைக்கிறேன். இல்லைன்னா இந்த ரெண்டு கமிஷனர் பையலுக்கும் புரியாதது எனக்கு எப்படி புரியும்? சத்தியமா சொல்லுதேன், ரோகிணி கதையும் பொண்ணுத்தர கதையும் ஒண்ணு. ஆனா யாருக்கும் புரியல, நான் புரிய வைக்கிறேன். ஹாய் மீனா. அப்பா, சரியான நேரத்துக்கு தான் மீனாக்குட்டி வந்திருக்கா. அத்தி பஞ்சாயத்து தலைவி அம்மையாருக்கு வேலையே இல்லைன்னு நினைக்கிறேன். ஆமா, இவ பார்த்தா எனக்கு வேலையே இல்லைன்னு. ஹாயா செமையா உட்கார்ந்துருக்கேட்டி. இதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும் பாத்துக்க. ஏன் உனக்கு இன்னைக்கு கம்பெனி லீவான்னு கேட்க? இல்ல, இவ்வளவு ஹாயா காலையிலே உட்கார்ந்துருக்கியே, அதான். ஒருத்தி ஹாயா உட்கார்ந்துருக்கிறது ஒரு குத்தமா?
இல்லட்டி அதுக்கு ஒரு குடுப்பனை வேணும்ல, அத சொல்றா.
சப்பா, இப்பமே கண்ணை கட்டுதே. ஆமா, என் நாலு பேரும் ஒண்ணு போலயே நைட்டி எடுத்தியே. அதை விட்டுட்டு காலையில ரொம்ப மூளை போட்டு குழம்பிட்டு இருக்கியே, என்ன விஷயம்? அது வந்து அத்தி வேண்டாம், இவளை கிட்ட சொன்னோம்னா இன்னும் என்ன குழப்பி விட்டுறாள்வ. அது வந்து தமிழ் ஒண்ணு இல்ல தமிழ்.
இவ ஒண்ணுமே இல்லைங்கிறதுல இருந்தே ஏதோ இருக்குன்னு நல்லா கன்ஃபார்ம் ஆயிட்டு.
காப்பாத்துறது நீதான், காட்டி குடுக்கறது நீதான். உன்ன மாதிரி இங்க நிறைய பேர் இருக்கா பாத்துக்க, நான் பாத்திருக்கேன்.
அப்படியாட்டி?
நிப்பாட்டு.
மீனா ரொம்ப கியூட்டா இருக்கால்ல?
வேற ஒண்ணு இல்லக்கா, ஒரே லவ். சப்பா, நான் சதீசு பை ஒல்லிய பார்த்தே நாலு மாசம் ஆகுது. இவ்வளவு அக்க போரு வேற லவ். ஆமா, ஒரே லவ் தானே, அதனால தான் இவ்வளவு அழகா இருக்கேன். அப்படி சொல்ல முடியாது, உனக்கு பொறாம.
ஆமாட்டி, ஆனா இப்ப நீ ரொம்ப கியூட்டா இருக்கட்டி.
இப்ப மட்டும் சதீஷ் உன்னை பார்த்தாவன்னு வச்சுக்க, உன்னை ஏத்தி விடுதால்வ, கண்ட்ரோல் பண்ணு மீனா. இப்ப மட்டும் உன்னை சதீஷ் பார்த்தாவன்னு வச்சுக்க, அப்படியே அப்படியே அத்தி நான் ஏற்கனவே மூளை குழம்பு போய் உட்கார்ந்துருக்கேன். இவ்வளவு வேற என்னமோ என் மண்டையில ஏத்துறாளுவல, தாக்கு பிடிக்காது. நான் ஒன்று மீனா,
நீ நவல முடியாது.
என் சுட்டி வச்சேன்னு தெரியாம நீ வேற.
அத்திய மீனா எம்புட்டு அழகா இருக்கா.
வேண்டாம் விட்டு செம்மவழி, என்ன விட்டுட்டு என் சுட்டி வச்சன் உனக்கு இன்னும் புரியலன்னு நினைக்கிறேன் மெட்டி.
சத்தியமா பொம்மை மாதிரி இருக்கட்டி.
நீ சொல்லு, சரிசு பார்த்தா என்னட்டி பண்ணுவ? என்னெல்லாமோ பண்ணுவ. அதான் ஐயோ எனக்கு மண்டையே வெடிச்சிரு போல இருக்குதே. தமிழே தமிழே இருட்டி நீ சொல்ல. தமிழே தமிழே, ஐயோ இவ வர்த்தி நீ சொல்லுடி, ஒண்ணு நடக்காது. ஆமா, நான் பார்த்து நாலு மாசம் ஆகுது, பயப்படாத பயப்படாத. இன்னும் பார்க்கறதுக்கு நாலஞ்சு மாசம் ஆகும். ஆமா இல்லட்டி, என்னமோ மீனாக்குட்டி சொல்ல வந்தா கொல்ல பண்ணிரும் பத்துக்க. ஆமா, நான் என்ன சுட்டியசல இருக்கேன்னு உங்களுக்கு கொஞ்சமாவது கவலை இருக்காட்டி?
என்ன டீ சுட்டி வேசன்னு அப்பமேச்சு சுட்டி வேசன்னு சுட்டி வேசன் இருக்கிய என்ன?
ஐயோ, எனக்கிட்ட சொல்லவும் முடியாம சொல்லாம இருக்கவும் முடியாம நான் படுத வேதனை இருக்கு பாரு, வேதனை. ஐயோ, என் நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. சரி, நான் உங்ககிட்ட ஒரு ரகசியத்தை உடைக்க போறேன். அதுக்கு தானே இவ்வளவு அக்கா போறே சொல்லி. அப்பா கண்ணை கட்டுதே, தெரிஞ்சுக்கிட்டு தானே அந்த வம்பிழுக்கிய.
நீ காலையில இருந்து மண்டை பிச்சுக்கிட்டு இருக்கும் போதே நாங்க கிச்சனுக்குள்ள இத பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். அதான் அந்த வேலையை அங்க போட்டுட்டு இங்க வந்துட்டோம்.
உனக்கு தான் கிச்சன் வேலை இல்ல, எங்களுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு. ஆனா அதையும் போட்டு வந்திருக்கோம் பாத்தியா? குத்தி காட்டுற. நம்ம மாமியார் எடுத்துக்க, இது வரைக்கும் கிச்சனுக்குள்ளே போனது கிடையாது, போகவும் மாட்டவ. அதே ரகம் தான் நானும் பாத்தியா? ஆனா அன்னக்கிளியாக முடியாது, மறந்துடாத.
யார் சொன்னா அடுத்த அன்னைக்கு லீவா தானே?
அது என்னமோ உண்மைதான்க்கா. அக்கா மீனா ரொம்ப அழகா இருக்காக்கா. அப்ப மச்சி நான் அழகா இருக்கேன் அழகா இருக்கேன் காலையில நான் என்ன அம்புட்டு அழகாவா இருக்கேன்? தம்பி ரொம்ப யோசிக்கிறவங்க அழகா மாறிடுவாங்களோ? இல்லட்டி, மூளையை யூஸ் பண்ணாம இருப்பாங்க பாரு, அவங்க தான் அழகா இருப்பாங்க.
பஞ்சாயத்து தலைவி உன்கிட்ட போய் சொன்னேன் பாரு, அழகா இருக்கே அழகா இருக்கேங்கில, அம்புட்டு அழகாவா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியாது, அப்படி இல்லைன்னு சொல்ல முடியாது. சரிசு பயில பார்த்தா நாலு மாசம் ஆயிட்ட, பிறகு நீ அழகா இருந்தா என்ன, இல்லாம போனா என்ன, அதை இன்னும் நாலு மாசம் ஆவா நீ பாக்கிறதுக்கு. பஞ்சாயத்து தலைவி வாங்கிட்ட போய் கேட்டேன் பாரு, அழகா இருக்கேன்னு கேட்டா இருக்கே இல்லைன்னு மட்டும் சொல்லு. அதென்ன சரிசு போய் உள்ள உள்ள இருக்கிறது, அதை கேட்டா நான் அழகானே சொல்லு பாப்பா.
பாரு.
குட் செம்பகவல்லி மட்டும்தான் குட். ஆமா, உனக்கு ஏத்த மாதிரி ஜாலரா அடிக்க பத்தியா? செம்பகவல்லி
அடச்சி, நான் என்னம்மா மண்டே போட்டு குழம்பிட்டு இருக்காளேன்னு கிச்சன்ல கிடக்க வேலையெல்லாம் போட்டுட்டு வாங்கிட்ட வந்து கேட்டா இங்க பெரிய பஞ்சாயத்தா இருக்கும் போலுக்க.
ஆத்தாடி செம்பகவல்லி உன்னை பார்த்து பஞ்சாயத்து தலைவின்னு சொல்லிப்புட்டா தமிழே. பேர் வச்சாலே நீ தானே டி.
அட பாதவத்தி, எட்டுட்டு மிதிச்சேன்னு வச்சுக்கையேன் அந்த தொட்டிக்கிட்ட போய் விழுந்துருவ சொல்லிட்டேன். நான் அவளை பஞ்சாயத்து தலைவன்னு சொன்னேன்.
பார், மறுபடி மறுபடி உன்னை பார்த்து பஞ்சாயத்து தலைவின்னு சொல்லுதா. அப்படி ஒண்ணு நீ சொல்லலையே மீனா. மீனா குட்டி. ஆமாமா, செம்பலி அக்கா சொன்னாவ. மன்னிச்சிருங்கக்கா, இல்லன்னா எனக்கு ஏதாவது பேர வச்சிருவா, அதான் வேற வழி தெரியலக்கா. சரி விடு பஞ்சாயத்து தலைவி, அறியாத பிள்ளை தெரியாம சொல்லிவிட்டா, விடு விடு. இவ என்ன ரகம்க்கா, இப்படி பிளேட்டே மாத்தி போடா பாரு. இவ மூளை போட்டு குழப்பிட்டு இருக்கான்னு நம்ம அவ்வளவு வேலையும் போட்டுட்டு வந்து உட்கார்ந்துருக்கோம், தேவைதானே? சரி சரி விடுங்க விடுங்க, சண்டை போடாதீங்க. இவ்வளவு பெரிய பிள்ளைல ஆயிட்டாலே இன்னும் சண்டை போட்டுட்டு இருக்காளுவ.
சண்டைக்கு மூல காரணமே நீ தானே டி. எட்டுட்டு மிதிச்சேன் தொட்டிக்கிட்ட போய் விழுந்துருவ.
மதன் என்ன விழுந்தவள அப்படியா?
அட பாதவதி, இப்ப இதுக்கிட்ட நீ அவில இழுக்க, அவிய மட்டும் இதை கேட்டான்னு வச்சுக்க நான் தொட்டிக்கிட்ட போயிருவேன் மட்டி.
உனக்கு ஞாபகம் இருக்கா? அங்க பிரச்சனை உண்டு பண்ணிட்டா. இவ பிரச்சனை முடிக்கிறதுக்கு நாம வந்தோம், இப்ப நாம பிரச்சனையில மாட்டிக்கிட்டோம். உனக்கு ஞாபகம் இருக்கா?
எல்லாம் இருக்குட்டி, கிளறாதட்டி. மதனி வீட்டுக்குள்ளதான் மட்டும் இருக்காவ.
பாரு, நீ எப்படி எட்டிக்கிட்டு மிதிச்ச பத்தியா?
வேண்டாட்டி, அழுதுருவேன்டி.
நீ மிதிச்ச மிதியில எப்படி காரு டிக்கிக்கிட்ட போய் விழுந்தா பத்தியா?
எவ்வளவு சிரிக்காத வட்டி, விட்டுருட்டி.
இல்ல, நீ எட்டிட்டு மிதிச்சதுல எப்படி டிக்கிக்குள்ள போய் விழுந்தா பத்தியா?
நான் தெரியாம அந்த உட்கார்ந்துட்டேன் மட்டி, என்ன விட்டுருட்டி.
அத விட்டுட்டி நீ மண்டை போட்டு குழம்பிட்டு இருந்தியா, அது எது சொல்லு.